ஏன் இந்த விளையாட்டு மைதானம் வேண்டாம்னு சொல்லுதியா?
நாங்க விளையாட்டு மைதானம் வேண்டாம் அப்படின்னு சொல்லல. இப்ப பாத்தீங்கன்னா, குளச்சல் சட்டமன்ற தொகுதி ரீதாபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட லியோ நகர் பகுதின்னு சொல்லிருக்காங்க. இந்த விளையாட்டு மைதானம், அதாவது மினி ஸ்டேடியம் சொல்றது, முதல்ல கொண்டு வர இடம் லியோ நகர் பகுதின்னு சொன்னாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா இந்த இடத்தோட பேரு கோடிமுனை ஃப்ரெண்ட்ஸ் காலனின்னு சொல்ற ஒரு ஏரியா. இந்த இடத்த திடீர்னு ஒரு வந்து இதுக்கு முன்னே கொண்டு வந்தாங்க. அப்பவும் ஒரு எதிர்ப்பு கொடுத்தோம். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இந்த இடத்துல வந்து பின்னாடி பார்த்தா தெரியும், அந்த ஒரு காம்பவுண்ட் கட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் எங்களோட கழிவுநீர் ஓடை, டிரைனேஜ் ஏரியா மொத்தம் அங்கதான் இருக்கு. இது மொத்தமா கவர் பண்ணி எடுக்கும்போது இந்த டிரைனேஜ் போறதெல்லாம் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லி சொன்னது. இதுல இன்னும் ஒண்ணு, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு சின்ன பிள்ளைகளும் சரி, பிற எல்லாமே இங்கதான் விளையாடக்கூடிய இடம். இப்ப எங்களுக்கு ஒரு சின்ன ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துல உள்ள நிகழ்ச்சி நடத்த இருந்தாலும் எங்களுக்கு பண்றதுக்கு இதுதான்.
இங்க எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து
400, 500 கிட்ட இருக்கும். வீடுகள் 500. ஆனா பக்கம் பக்கமா வெளியூர்ல இருந்து ஒரு 500 கிட்ட, ஒரு 350, 500 கிட்ட இருக்கு எங்களுக்கு.
இப்ப இந்த ஏரியா குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா 250 வீடு இருக்கு. 250 வீடு. ஒரு வீட்டுக்கு நீங்க நாலு பேர் ஆவரேஜா கணக்கு பண்ணி பார்த்தாலே கிட்டத்தட்ட 1000க்கு மேல மக்கள் இருக்காங்க.
அதான் நான் முதல்ல சொன்னேன், 1000க்கு மேல இருக்கு மணி.
அதனாலதான் எதிர்ப்பு தெரிவிக்குதுங்களா?
எதிர்ப்பு நாங்க சொல்லல. நீங்க பண்ற பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மேல தேவையில்லாத இடங்கள் நிறைய இருக்கு. நீங்க அந்த மினிஸ்டர் கொண்டு வர இடத்த இந்த இடத்த மாற்றி கொண்டு வாங்கன்னு சொல்றோம். எங்களோட கேள்வி என்னன்னா, இடத்த மாற்றி கொண்டு போங்கன்னு சொல்றத தவிர வேண்டாம் நாங்க சொல்லல.
128 கழிவு, இந்த வீட்டு இது கழிவு நீர் தொட்டி நாலு டேங்கர் அந்த சைடு இருக்கு. அந்த டேங்க நீங்க தள்ளி, இவங்க இதுக்கு முன்னாடி வந்த நேரம் நாங்க சொன்ன கருத்து, அந்த டேங்க தள்ளி இந்த கிரவுண்டையும் தள்ளி நீங்க என்ன வேணும்னாலும் அங்க பண்ணுங்க, நாங்க சொன்ன கருத்து. அதை நாங்க அவங்க ஏற்றுக்கொண்டு வரைபட இது தாரோம், இனிமேல் அதுல நாங்க வரமாட்டோம்னு சொன்ன ஆட்க தான் இப்ப திருப்பி ரெண்டாவது வந்து எங்களை இந்த மாதிரி விட்ட இது காட்டுதாங்க அவங்க. இதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சோம்.
இப்ப இந்த இருக்க இடத்த மட்டும் தான் நீங்க வேண்டாம்னு சொல்லுங்க.
வேண்டாம் சொல்லி, ஆமா.
ஆமா, இது வந்து முறைப்படி ஊருக்கு எந்த தகவலுமே கொடுக்கல. பங்கு பாதருக்கும் கொடுக்கல, பங்கு பேரவைக்கும் கொடுக்கல. இந்த பிரெண்ட்ஸ் காலனி நிர்வாகத்துக்கு கூட ஒரு அறிவிப்பு இல்லாம தான் அவங்க இந்த காரியத்தை பண்ணுதாங்க.
வார்டு உறுப்பினர் உங்கள்ட்ட சொல்ல
யாருமே எந்த ஒரு தகவலும் செய்யாம ரகசியமாட்டி இதெல்லாம் பண்ணுதாங்க.
பஞ்சாயத்து பிரசிடென்ட் சொன்னாரா?
யாருமே சொல்லல, அதான் பிரச்சனை.
பஞ்சாயத்து பிரசிடென்ட் இதுல வந்து காம்பவுண்ட் எல்லாம் வச்சிருந்தாருல?
காம்பவுண்ட் இப்போது இடிக்கல. காம்பவுண்ட் வந்து இதுக்கு முன்னாடியே
காம்பவுண்ட் இடிச்சு அவன் அவனுக்கு வீட்டுக்கு காம்பவுண்ட் கட்டியதுக்கு அதை பிடிச்சு எடுத்தான்.
இந்த காம்பவுண்ட்.
ஆமா, இந்த காம்பவுண்ட் அடிச்சு அங்க வேலை நடந்துட்டு இருக்கு. வேலைக்கு போய் பாருங்க.
இந்த காம்பவுண்ட் கெட்டினதே ஃபர்ஸ்ட் எதுக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த காம்பவுண்ட் இதுக்கு முன்னாடி இதுல காம்பவுண்ட் கிடையாது. ஆனா ரீசெண்டா வந்து திடீர்னு ஒரு ஈவினிங் அப்புறம் வந்து இந்த காம்பவுண்ட் உள்ள அடிக்கல் நாட்டி காம்பவுண்ட் கட்டி இருந்தார். அப்போ அந்த டிரைனேஜ் பிரச்சனை இருந்துச்சு. அப்போ ஊர்ல உள்ள எல்லாருமே போய் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, கோர்ட்ல இருந்து ஒன்று போலீஸோட கூட்டிட்டு வந்து தான் திரும்ப இது கட்டி விட்டாங்க. அவருதான் இந்த பஞ்சாயத்து தலைவர். யாரு?
பஞ்சாயத்து பிரசிடென்ட் சொல்றது அவர் பேரு எட்வின் ஜோஸ், EO officer அவங்க கூட சேர்ந்தா வந்திருப்பாங்க.
சரி.
இதுல வந்து பண்ண பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்டும் கிடையாது. இந்த எல்லோ பெயிண்ட், இதுல இருந்து சுத்தமா இது அவங்க கிட்ட தான்.
சரி.
இதுல வந்து இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க இந்த ரெண்டு வார்டு உறுப்பினர் இருக்காங்க. பொதுவாக நாங்க ஒரு வார்டு உறுப்பினர் தகவல் எங்க சொல்லுவாங்க, பஞ்சாயத்து பிரசிடென்ட் இங்க வரல. வார்டு உறுப்பினர் தகவல் படி கிடச்சுன்னா 4 மணி ஃபங்க்ஷன் சொன்னாங்க அப்படின்னு ஒரு தகவல். அப்ப 4 மணி ஃபங்க்ஷன், அப்ப இங்க என்ன பிரச்சனை? எங்களுக்கு எந்த தகவல் இல்லை. 4 மணி ஃபங்க்ஷன் நாங்க அதுக்குள்ள வந்துரும் சொல்லிட்டு இங்க பார்த்தோன்னா அவங்களுக்கு அப்பதான் தெரியுதுன்னு சொல்றாங்க. பதில் ஒழுங்கா முறையான தகவல் சொல்லவே இல்லை. இப்ப இந்த கூட்டம் நாங்க எப்படி அசம்பிள் பண்ணோம்னா, நேத்தைக்கு ஒரு இங்க ரெண்டு பெரிய ஆட்கள் பஞ்சாயத்து ஆபீஸ்ல வந்து ஒரு காரியமா பேச போயிருக்காங்க. அப்ப அங்க போற நேரம் தான் தெரியுது, இப்படி நாளைக்கு ஒரு சம்பவம் இங்க வந்து ஒரு அடிக்கல் நாட்ட போறாங்க, இந்த நிகழ்ச்சி வந்து பண்ண போறாங்கன்னு சொல்லி வருது. அப்ப இதை வந்து ஒரு முறையா நீங்க ஒரு தகவல் தாங்கன்னு சொன்னா அது நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஒரு பேசியிருக்காரு, பஞ்சாயத்து தலைவர் பேசியிருக்காரு. அது அதுல சொல்ல தர முடியாது அப்படின்னு சொல்லி. அசை வார்டு மெம்பர் பண்ண கிடந்து அவங்களுக்கும் தகவல் எங்க தரல, இன்னைக்கு கிடந்து அவங்களுக்கு இன்னைக்கு தான் தகவல் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு பதில் சொல்றாங்க. அது எங்களோட ஊர் நிர்வாகத்துக்கும் இல்ல, ஊர் நிர்வாகத்துக்கும் போகல.
பங்கு தந்தையும் கூட ஒரு அறிவிப்பு இல்ல.
இங்க
ஊர் நிர்வாகம்னா உங்க ஊருக்கு பேர் என்னது?
கோடிமுனை, கோடிமுனைக்கு வந்து எங்க தாய்ப்பங்கே கோடிமுனை தான்.
இந்த ஊரு அது
இந்த கோடிமுனை ஃப்ரெண்ட்ஸ் காலனி.
பிரெஞ்சு காலனி.
பாத்தீங்கன்னா இங்கேயுமே சுனாமி குடியிருப்பு பாத்தீங்களா, அந்த குடியிருப்பு இதுக்காக நாங்க வச்சிருக்க பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் காலனி சொல்றது இது. சரியா?
இப்ப இந்த இடம் உங்களுக்கு வேணும்னு கேக்குதே, அப்படிதானே?
ஆமா, எங்க கிரவுண்டு எங்களுக்கு வேணும். அது
இந்த இடம், இந்த
எங்க
ஆமா.
கிரவுண்ட் எத்தனை சென்ட்?
கிரவுண்டும் கொடுங்க. 128 வீட்டு கழிவு நீர் தொட்டி.
சுனாமி நேரத்துல 128 வீட்டுக்கு எங்களுக்கு சுவிட்சர்லாந்துல இருந்து காரிதாஸ் நிறுவனம் எங்களுக்கு கட்டி எங்களுக்கு குடியிருப்பு தந்த ஏரியா பகுதி தான் இது. இந்த குடியிருப்புக்கு வந்து 179 பேர் வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு இந்த செப்டிக் டேங்க் அமைச்சு தந்தாங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து கோயில் விஷயமா இருக்கட்டும், பிள்ளைங்களுடைய விளையாட்டு விஷயமா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், இந்த இடத்தை நீங்க பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. இந்த இடத்தை நாங்க பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு எங்கள் கோயில் இடிச்ச மணல், அந்த மணலை போட்டுதான் இதை நாங்க நிரப்பி நாங்க வந்து கொண்டு போட்டோம். அப்புறமா நாங்க இந்த இடத்துக்கு ரூபாய் கொடுத்து ஒரு வீட்டின் பேர்ல 4000 ரூபாய் வச்சு நாங்க கொடுத்து தான் இந்த இடமே நாங்க வாங்கி எங்களுக்கு மணல் நாங்க இறக்கி
விலைக்கு வாங்குறீங்களா, சமன் பண்ணி எடுத்தீங்களா?
நாங்க வந்து இது கேட்டாங்க, நாங்க கொடுத்தோம். இந்த இது விலைக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நாங்க கொடுத்து எங்க ஊர்ல இருந்து மண்ணை கொண்டு வந்து இங்க இறக்கிதான் இது வந்து உப்பளம். இந்த இடத்த வந்து எங்க ஊர் கோயில் மண்ணு கொண்டு வந்துதான் இதை நிறுத்தி நாங்க போட்டது.
மண்ணை நிறுத்தினது.
ஆமா, இத வந்து இவ்வளவு
இந்த மண் மட்டும் நான் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
காலமா இது வந்து நாங்க பயன்படுத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எம்எல்ஏ யாரு அவருடைய
அதுக்கு முன்னாடி உள்ளது ஜெயபால் அவங்க இருக்கும்போது, அந்த எம்எல்ஏ இருக்கும்போது எங்களுக்கு வந்து இந்த ஏரியா பகுதி எந்த தெரியுது இல்லையா, அந்த ஏரியாவில இருந்து எங்களுக்கு மக்கும் குப்பா மக்காத குப்பா பயன்பாட்டுக்கு ஒரு தொட்டி கழிவுநீர் எல்லாமே எங்களுக்கு அது பயன்பாட்டுக்கு தந்தாங்க.
ஜெயபால்.
மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்போதைக்கு இத்தனை வருஷம் வரைக்கும் நாங்க பயன்பாட்டுக்கு இருந்த இடத்த கவர்மெண்ட் வந்து இந்த இடம் தான் வேணும், இதுக்கு அப்புறமா கிடக்க இடத்த எடுக்கலாம் இல்லையா, லியோ நகர்னு சொல்லிட்டு வந்த இடத்த அந்த லியோ நகருக்கு எடுக்கலாம் இல்லையா? இது ஏன் பிரெண்ட்ஸ் காலனி லியோ நகர்னு தான் பேஜ்ல வந்திருக்கு, லியோ நகர் மக்களுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு பஞ்சாயத்து.
எடுத்து போட்டது யாரு? எடுத்தது யாரு? இந்த இடத்த எடுத்தது யாரு?
ஆமா, பஞ்சாயத்து தலைவர் தான்
பஞ்சாயத்து தலைவர் இங்க வந்தாரு.
இவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை நடந்தையும் கூட இது வரைக்குமே எங்களை என்ன யாதன்னு ஒண்ணுமே கேட்கல.
ஃபர்ஸ்ட் ஆயிட்டு. இன்னைக்கு இன்னைக்கு வரல, இன்னைக்கு வரல. இந்த பிரச்சனைக்கு முழு முழு காரணமே நம்ம பஞ்சாயத்து தலைவர் தான், எட்வின் ஜோஸ்.
யாரு? அவர்தான் பிரச்சனை.
ஆமா, இப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு.
எங்களை அறிவிப்பு தரணுமா? என்ன 4 மணி கல்லு போடுதானே?
காம்பவுண்டை இடிச்சாரு எதுக்கு? இல்ல எங்க வரி பணம் தானே. 18 லட்சம் ஆச்சுன்னு சொன்னாரு இந்த காம்பவுண்டு கட்ட. கெட்டது 18 லட்சம். அதுக்கு முறை இப்ப அவங்களா இந்த ஸ்டேடியம் வேணும்னா அந்த காம்பவுண்டை இடிச்சாவு. 18 லட்சம் போச்சா? யாருங்க பணம்? எங்க பணம்? எங்க வரி பணம்?
யாருக்கு
எங்க வரி பணம்? எப்படி இடிச்சனா? எப்படி எதுக்கு கட்டணும்? எதுக்கு இடிச்சீங்க?
கேட்க?
யார கேட்டு கட்டுனீங்க?
இடிச்சவங்க கல்லோன்னு இல்லையா?
யார கேட்டு கட்டுனீங்க? யார கேட்டு கட்டுனீங்க? யார கேட்டு இடிச்சீங்க? யாருங்க பணம்?
அவங்க வீட்டுல வேலை பார்க்க
இந்த காம்பவுண்டில் உள்ள கல்லை எடுத்து அவனுக்கு இதுக்கு யூஸ் படுத்தி அவன் கொண்டு போயிருக்கான். கல் இங்க உள்ள கல் 18 லட்சத்துக்குள்ள கல் இங்க இல்லை. அவனே ஏசிபி கொண்டு எடுத்து கொண்டு போய் எட்வின் ஜோஸ் அவனே கொண்டு போயிட்டான்.
யாரு யாரு தலைவர் யாரு?
வேற இங்க கிடந்த கம்பி எல்லாம் எங்க?
கம்பி கம்பி இங்க இருந்த கம்பி.
இந்த கம்பி எல்லாம் எங்க? இங்க கிடந்த கம்பி ஒண்ணு காட்டு.
இந்த சுத்தி வட்டாரத்துல இருந்த ஒரு கம்பியே காணல.
ஒரு கம்பி இல்ல.
இந்த இடத்த இந்த மாதிரி கம்பி வச்சிருந்தா இந்த கம்பி ஒன்னையும் காணல, எல்லாமே பிரிச்சுட்டு போயிட்டாங்க.
அந்த இருக்கு இந்த மாதிரி கம்பி போட்டு
அப்ப என்ன செய்ய முடியும்?
என்ன நான்
எங்களுக்கு என்ன இது? மக்களுக்கு ஒரு பயன்பாட்டுக்கு ஒரு இடம் இல்லாம அவர்தான் பஞ்சாயத்து வழியாதான் எட்வின் ஜோஸ் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க.
சரி, யார் எடுத்துட்டு போனது யாரு? அவரு. சரி, உங்களுக்கு கடைசியா உங்க கோரிக்கை என்ன?
அதனால இன்னும்
அரசுக்கு செல்ல வேண்டிய கோரிக்கை.
இந்த எங்களோட கோரிக்கை என்னன்னா, இந்த எங்க இடம் வந்து எங்களுக்கு பயன்பாட்டுக்கு தேவை. இது மாதிரி எங்களுக்கு எந்த இடம் இன்னும் வாங்க முடியாது. அதனால இந்த இடம் தாண்டி அங்க நிறைய ஏக்கர் கணக்குல இடம் கிடக்கு. அந்த இடத்த நீங்க பயன்படுத்துங்க. உங்க ஸ்டேடியத்தை இங்கே கொண்டு வராதீங்க. அதான் எங்க இடத்தை எங்களுக்கு பயன்படுத்த எங்களுக்கு தாங்க.
இந்த இடத்தை தவிர மீதி உள்ள
இதை தாண்டி மீதி உள்ள இடத்தை நீங்க பயன்படுத்துங்க. எங்க ஏரியாவில உள்ள இடம் இன்னும் எங்க மக்களுக்கு தேவை. பின்னாடி வருங்காலத்து எங்களுக்கு தேவை.
முத ஸ்டார்டிங்ல வரக்குள்ளே நாங்க இதே தான் சொன்னோம். அது பிறகுதான் அவங்க இப்ப வந்திருக்காங்க. முத ஸ்டார்டிங்லயே நாங்க இதை தான் போராடிட்டு இருக்கோம். அவங்க ஒண்ணுமே வராது இப்படி சொன்னாங்க. இப்ப திருப்பி ரெண்டாவது வந்திருக்காங்க எங்களை இன்ஃபார்ம் பண்ணாம.
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து மாவட்டத்தில் உள்ள விளையாட்டு பொறுப்புல அந்த அம்மா வந்திருந்தாங்க. இப்ப அவங்க வந்து அவங்களுக்கு அப்ப அவங்க பேசும்போது சில விஷயங்கள் அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் தான் சொல்றாங்க.
கல்லோட தண்ணியை எல்லாமே
அப்ப சில விளக்கங்கள் சொன்ன பிறகு அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. அவங்க பார்த்து அவங்க அதிகாரிகளோட சேர்ந்து பார்த்துட்டு அவங்க மேலிடத்து தகவல் சொல்லி திரும்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல இப்போதைக்கு இல்லை, நீங்க நாங்க மேல சொல்லியாச்சு, அப்ப அதை வந்து மாற்றி இடத்த சொல்லி அதையும் தேர்வு பண்ணி கொடுத்து சொல்லியிருக்கிறோம். அதுக்கு வந்து மேலிடத்து வந்து எங்களுக்கு ஒப்புதல் வரணும். அந்த ஒப்புதல் வந்த பின்னால நாங்கள் தொடங்குவோம். இப்போதைக்கு எதுவுமே இல்லை, இன்னைக்கு நிகழ்ச்சி எதுவுமே இல்லைன்னு சொல்லி ரத்து பண்ணியாச்சு. அமைச்சர் ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த மினி ஸ்டேடியத்துக்காக அடிக்கல் நாட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபிளக்ஸ் வச்சிருக்காங்க. பார்த்தோன்னா பால்வளத்துறை அமைச்சர் மனோ உயர் திரு மனோ தங்கராஜும் நாகப்பட்டினம் மாநகராட்சியோட மேயர் உயர் திரு ரமேஷ் அவர்களும் வருவான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு தகவல் சொல்லியாச்சு, அந்த யாரும் வரமாட்டாங்க. ஆஃபீஸ்ல முடிஞ்சப்ப எங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது எங்க ஊர் பங்கு தந்தை.
உங்களுக்கு இந்த இடத்தை தவிர மீதி எங்க எடுத்துக்கிடு?
இப்ப எங்களோட எங்க மக்களோட நாங்க வந்து இது வரக்கூடாது நாங்க சொல்லல.
எங்களுக்கு 128 கழிவு திட அந்த.
இந்த பாருங்க மக்களே, அவங்க சொன்ன கருங்கல் காம்பவுண்டு இதுதான். பல லட்சம் மதிப்பில் கட்டினது. 1.5 வருஷத்துக்கு முன்ன ஃப்ரெண்ட்ஸ் காலனியில் இப்போ ஸ்டேடியம் வரக்கூடிய இடத்துல திட்டம் போட்டு பேரூராட்சி தலைவர் இந்த கருங்கல் எல்லாம் இடித்து சுமார் 25 லோடுக்கு மேல் இருக்க கருங்கல் எல்லாம் இடித்து அவருக்கு வீட்டில் காம்பவுண்டு கட்டுக்கு கொண்டு போயிருக்கு. அங்கே கடந்து வேலை நடக்குது. அதான் இந்த இதை தான் அந்த மக்கள் சொன்னது. இந்த காம்பவுண்டை தான் சுமார் 10 லட்ச ரூபா மதிப்புள்ள கருங்கல் திருடி கொண்டு அவருக்கு வீட்டில் அங்கே இன்னைக்கு அங்கே வேலை நடக்குது. தொடர்ந்து பாருங்க, அப்போ தான் தெரியும். மிகப்பெரிய திருட்டு நடந்திருக்கு பேரூராட்சி தலைவர். இங்கே பாருங்க, தலைவர் வீட்டுக்கு போகுது. வண்டி நம்பரை பார்த்துக்கிடுங்க, வண்டி நம்பரை பார்த்துக்கிடுங்க. இந்த கல்லெல்லாம் வந்து அங்கேருந்து எடுத்து இங்கே கொண்டு போட்டு லியோ நகரில் அந்த ஏற்கனவே பஞ்சாயத்து இப்போ 2 வருஷத்துக்கு முன்ன 1.5 வருஷத்துக்கு முன்ன கட்டின காம்பவுண்டை இடித்து இங்கே கொண்டு போட்டுட்டு இதை வாரி தலைவர் ரீதாபுரம் பேரூராட்சி தலைவர் எட்வின் ஜோஸுக்கு வீட்டுக்கு போயிட்டுருக்கு. பார்த்துக்கிடுங்க, வண்டியை நம்பரை பார்த்துக்கிடுங்க. மக்களை எங்கே பாருங்கள், எங்கள் பஞ்சாயத்துலேருந்து எடுத்தது மாதா எர்த் மூவர்ஸ். வண்டி நம்பரை பாருங்கள். இந்த கல் எல்லாம் வந்து தலைவருக்கு வீட்டுக்காக போகுது. பார்த்துக்கிடுங்க, தலைவருக்கு வீட்டுக்காக, தலைவர் எட்வின் ஜோஸுக்கு வீட்டுக்காக இந்த கல் போகுது. அங்கே லியோ நகரில் காம்பவுண்டில் இடித்த கல், அவருக்கு வீட்டில் காம்பவுண்டு கட்டிய வேலை நடக்கு. வண்டி நம்பரை பாருங்கள்.
நல்லா பார்த்துக்கிடுங்க. TN 74 AU 9576 number பாருங்க. நம்பரை பார்த்துக்கிடுங்க. சரி, லோடு இறக்கிட்டு இருக்கு. இன்னும் வேலை நடந்துட்டு இருக்கு. பார்த்துக்கிடுங்க. இங்கே உள்ள கல். ஆமாம் ஆமாம் ஆமாம். மக்களை பாருங்க, இதுதான் எட்வின் ஜோஸ், ரீத்தாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவருக்கு வீடு. வீடை சுற்றி காம்பவுண்டு கட்டிருக்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் காலனிலேருந்து எடுத்து கொண்டு வந்த கருங்கல் 25 லோடு கருங்கல் வச்சு இன்னும் கட்டியிருக்காங்க. அது மின்பக்கம் என்ன கட்டி முடிச்சாச்சு 2 நாளாட்டு. இப்போ இது வீட்டுக்கு பின்பக்கம் வேலை நடந்து, அதுதான் மின்பக்கம் பாருங்க. 10 அடி உயரத்துக்கு கட்டியாச்சு. பின்பக்கம் என்ன வேலை நடக்கு. பகிரங்கமாக இப்படி செய்யாரு. மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், ரீத்தாபுரம் செயல் அலுவலர் உடனடியாக இவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.